மகர ராசி நண்பர்களே, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்குங்க. எல்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்தின் போது இந்த நேரம் வருது, நல்ல நேரம் வருது உங்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்னு சொல்ல கேட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்? இத்தனை காலமும் உங்களுக்கு நற்பலன்களை வழங்காமல், குறிப்பாக சொல்லணும்னா 4ஆம் இடத்தில் சஞ்சரித்த போதும் 3ஆம் இடத்தில் சஞ்சரித்த போதும் உங்களுக்கு குரு பகவான் பெரும் அளவில் நற்பலன்களை உண்டாக்கியிருக்க மாட்டார். இப்போ 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் குரு பகவான், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில். இந்த காலத்தை ஒரு யோக காலம்னே சொல்லணும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் 5ஆம் இட சஞ்சாரம் வரும். அந்த 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவர் என்ன பண்ணுவார்னா, அது 9ஆம் பார்வை அதை உங்க ராசிக்கு கொடுப்பார். பொதுவாக இந்த குரு பார்வை கோடி புண்ணியம் சொல்லுவோம் இல்லைங்களா? பொதுவாக அந்தஸ்து செல்வாக்கு போல உங்களுக்கு இருக்கலாம், இருந்தாலும் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ குரு பார்வை, அந்த குரு பார்வை ஒரு மனிதருக்கு உண்டாகின்ற போது, ஒரு ராசிக்கு உண்டாகின்ற போது அந்த மனிதர் சுபிட்சம் அடைவார். சுபிட்சம்னா அதுக்கு முன்னாடி எத்தனை சங்கடங்கள் இருந்ததோ அந்த சங்கடங்கள் எல்லாம் அகற்றப்பட்டு ஒரு வீரமாக, தைரியமாக, துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலையினை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். இது மட்டும் இல்லை, உங்களுடைய அந்தஸ்து உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும், திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும், வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும், தொழில் விருத்தியாகும். சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அது காரணம் குரு பார்வை. குரு பார்வை வந்துருச்சுங்க, உங்களை பார்த்தா நீங்கள் விஐபி, பெரிய பதவிக்கு நீங்கள் போட்டியிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். இல்லை எதிர்பார்த்த பதவி பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். பொதுநல ஊழியர்களாக இருந்தால், உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் உண்டாகும். கடந்த 2 வருடங்களில் இந்த நெருக்கடி, இப்போ ஜென்ம சனி வேற இருந்தார், இப்போ பாத சனியாக மாறி இருக்கார். ஒரு 3 ஆண்டுகளாக படாத பாடுபட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் எல்லா இடத்திலும் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் சந்திச்சுட்டே வந்திருப்பீங்க. உடல்நிலையும் ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லை. எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. உங்களால் ஆரோக்கியமாக இருந்திருக்க முடியாது. இப்போ 5ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்ற போது பார்வை உங்களுக்கு பதிவதால் உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். குரு பார்வை, செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும். இதெல்லாம் பொதுவான ஒரு தகவல். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளுக்காக சுப செலவுகள் செய்வீர்கள். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
பூர்வீக சொத்தில் இந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஆலய திருப்பணிகளை முன்னின்று நடத்தக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்கள் மத்தியில் ஒரு மதிப்பு மிக்கவராக நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள். இந்த நேரத்தில் குரு பகவான் பார்வைகள் உங்கள் ஜென்ம ராசிக்கு பதிவதுடன் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கும் பதிகிறது. இதுதாங்க ஒரு மிகப்பெரிய விஷயம். அது பித்திருஸ்தானம், பாக்கியஸ்தானம். அப்போ இதுவரையில் இந்த செல்வாக்கு இப்போ அதிகரிக்க செய்யும். இறையருள் என்பது உங்களுக்கு இப்போ முழுமையாக உண்டாகும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள் இவர்கள் போன்றவர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதை தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதை அடையக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். தொழில் செய்து வருபவர்கள் அந்த எந்த இடத்துல நீங்கள் தொழில் செஞ்சுட்டு வரீங்களோ அந்த இடத்தை விலைக்கு கேட்டு வாங்கக்கூடிய நிலை கூட சில பேருக்கு ஏற்படும். ஒரு யோகமான காலகட்டம். அடுத்து குரு பகவான் பார்வை, 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மீது பதிகிறது. இது ஒரு பெரிய யோகம். இவனால் ஏதோ முதல்ல போட்டிருப்பீங்க, கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதெல்லாம் திருப்பி அடைக்கணும் இல்லை. அதற்கு ஏற்ற வரவு என்பது இனி உங்களுக்கு ஏற்படும். இது நாள் வரையில் பொருளாதார ரீதியாக இருந்த சங்கடங்கள் இனி விலக ஆரம்பிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். முதலீட்டில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தானாவே எதிர்பாராத வகையில் பண வரவு அதிகரிக்கும். புதிய வீடு கட்ட முடியும், புதிய வாகனம் வாங்க முடியும், புதிய நிலம் வாங்க முடியும். ஒரு ஆரோக்கியமான, சந்தோஷமான, தைரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மற்றவர்கள் மதிக்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மகர ராசியினர், இது உங்களுக்கு ஒரு யோக காலம். சரியாக இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு முறை ஆலங்குடிக்கு சென்று வாருங்கள். குரு பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய நிலை மேலும் உயரும், தகுதி அந்தஸ்து உயரும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ ஜென்ம ராசிக்குள் சனி இருக்காரு, 2ஆம் இடத்துல போய் ராகு இருக்காரு, 8ஆம் இடத்துல கேது. இந்த கிரகங்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு காரகம் இருக்கும். அவங்க எந்த இடம் சஞ்சரிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு ஒரு தன்மை இருக்கும், பாவகத்துக்கு. அந்த இடத்துல அவங்க சஞ்சரிக்கின்ற போது அதற்குரிய பலனை அவங்க கொடுத்தே ஆகணும். இப்போ ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் தான் ஒரு ராசிநாதன். இருந்தாலும் அவர் ராசிநாதனாக இருந்தாலும் நீதி நேர்மையின்படி செயல்படக்கூடியவர், உங்களுடைய கர்ம வினைக்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடியவர். அப்போ ஜென்ம சனி வந்திருக்கிறது உங்களுக்கு. 2ஆம் இடத்தில் ராகு இருக்கிறாரு, 8ல் போய் கேது இருக்கார். இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் 3ஆம் இடத்தில் மறைந்து உங்களுடைய நிலையில் நிறையவே தடுமாற்றங்களையும் இரக்கத்தையும் அடைய வைத்தார்.
மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்த போதுதான் துரியோதனன் தனியாக நின்றதாக வரலாறு. படைபலத்தை இழந்து, செல்வத்தை இழந்து, செல்வாக்கை இழந்து, அனைத்தையும் இழந்து தனிமரமாக நின்றதாக வரலாறு. அந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தாரு, முன்னேற்றங்கள் தரவில்லை. இப்போ நாலாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். நாலாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் குரு பகவான் என்ன செய்வார்? பொதுவாக குரு பகவானை பற்றி சொல்லணும்னா, அவர் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு எதிர்மறையான பலன்களை வழங்கினாலும் அவர் பார்க்கின்ற மூன்று இடங்களுக்கும் சாதகமான பலன்களை, யோகமான பலன்களை வழங்குவார் என்பது பொதுவான விதி. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பவர் உங்களுக்கு நிறைய அலைச்சலை ஏற்படுத்தலாம். தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக, உத்தியோகத்திற்காக அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதன் காரணமாக உடல்நிலையில் ஏதேனும் சங்கடம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். நேரத்திற்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. அப்போ நல்லா பழகணும் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்து போயிட்டு இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் எதை அடைய நினைக்கின்றீர்களோ அதை இந்த காலகட்டத்தில் உங்களால் அடைய முடியும். புதிய வாகனம் வாங்க முடியும், புதிய வீடு கட்ட முடியும். இப்போ அழகு அழகு அழகுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதை பூரா உங்கள் வீட்டை சுற்றி, உங்களுடைய வாழ்க்கையை சுற்றி இருக்கின்ற நிலை ஏற்படும். இது ஒரு நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தின் மீது பதிகிறது. இப்போ 8ஆம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய பாதிப்பு உங்களுக்கு அதுதான். ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, அஷ்டமஸ்தானம் உங்களுடைய செல்வாக்கை, அந்தஸ்தை, புகழை மறைய வைத்திடக்கூடிய இடம். இப்போ 8ஆம் இடத்துக்கு கேது போயிட்டு உங்களுக்கு நிறைய சோதனை கொடுத்துருப்பார். என்ன எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்குது, நடக்கிறது வேறையா இருக்குது, உங்களுக்கு புலம்ப வச்சிருப்பார். இப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு கேது பகவான் அங்கே சஞ்சரித்தாலும் குரு பகவானின் பார்வை உண்டாகிறது. குரு பார்த்துட்டா முடிஞ்சதுங்க, அந்த இடம் சுபிட்சமாயிடும். அப்போ இனி செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் யாவும் உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஒரு அச்சம் இருந்திருக்கு பாருங்க, அது அச்சம் விலகி போயிடும். அடுத்து இன்னொரு இடம் இருக்கு, அது 10ஆம் இடம். ஒரு மனிதன் நல்லபடியாக வாழணும், அவன் உத்தியோகம் நல்லபடியாக இருக்கணும், இல்லை செய்து வருகின்ற தொழில் நல்லபடியாக போயிட்டு இருக்கணும். இப்போ 10ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை, அதாவது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கேந்திரஸ்தானம், அந்த இடத்திற்கு குரு பகவானின் பார்வை. இவ்வளோ நாளும் ஏதோ நடந்தது, அவ்வளோதான். தொழில் சரியாக போகலை, எதிர்பார்த்த லாபம் இல்லை. இப்போ உத்தியோகத்தில் இருந்தீங்க, தேவையில்லாத இடமாற்றம், தேவையில்லாத பதவி இறக்கம் போன்றவற்றை கூட நீங்கள் சந்தித்திருக்கலாம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த தொழில் முடங்கி கிடந்தது பாருங்க, நல்லா ஓடிக்கொண்டிருந்த தொழில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே ஆஃப் ஆகிருக்கும். அந்த தொழில் மீண்டும் நடைபெற ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும், லாபம் அதிகரிக்கும். சொந்தமாக மீண்டும் ஒரு புதிய தொழிலை தொடங்கிவிடக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு இப்பொழுது ஏற்படும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்து இன்னொரு இடம், 12ஆம் இடம், விரயஸ்தானம். இப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது, இல்லை வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது, வாகனம் வாங்கலாம், பிள்ளைகளை மேற்கல்விக்காக சேர்க்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் உங்கள் குடும்பத்தை செழுமைப்படுத்துவதற்காக, உங்களை வளமைப்படுத்திக் கொள்வதற்காக, வசதியாக வாழ்வதற்காக செலவுகளை செய்வீர்கள். அப்போ செலவு கூட எப்படின்னா, கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா வெட்டி செலவாக விரைய செலவாயிடும். இப்போ முதலீட்டில் கவனம் செலுத்துங்கள். புதிய பொருட்களை வாங்கி போடுங்கள். தங்க நகையாக வாங்கி போடுங்க, இடமாக வாங்கி போடுங்க. முதலீட்டை அப்படி அதிகரித்துக் கொள்ளுங்கள். நிலையான சேமிப்பை உருவாக்குங்கள். நிச்சயமாக உங்கள் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் தொழில் ரீதியாக உங்களை பாதுகாத்திட இருக்கிறார். உங்களுக்கு எந்த வித சங்கடங்களும் இல்லாமல் உங்களை பாதுகாத்திட இருக்கிறார். சுப விரயங்களை ஏற்படுத்திட இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு முறை ஆலங்குடிக்கு சென்று வாருங்கள். குரு பகவானை தரிசித்து வாருங்கள். உங்கள் சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். மீன ராசி நண்பர்களே, பொதுவாக மீனராசியில் பிறந்த எல்லோருக்குமே ஒரு தனித்தன்மை இருக்கும். ஒரு தனித்திறமையோட ஒரு 1000 பேருக்கும் மத்தியில் தனியாக நின்று பிரகாசித்திடக்கூடிய நிலை, அவர் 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 என்று சொல்லக்கூடிய நிலை எல்லாம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே ஒரு அந்தஸ்து, செல்வாக்கு என்பது இயல்பாகவே உங்களுக்கு அமைந்திருக்கும். உங்களுக்கு பெயரே செல்வாக்குக்குரிய பெயராகத்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம செல்வாக்கோடு இருந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசிநாதனை கொண்டிருந்தாலும் சரி, திசாபுத்தி மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கும். கிரகங்கள் சஞ்சார நிலை மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கும். அந்த நேரங்களிலெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றமும் இருக்கும், சறுக்களும் இருக்கும். எந்த கிரகம் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றாரோ அந்த இடத்திற்குரிய பலனை அவர் வழங்கிட வேண்டியவராக இருக்கின்றார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் தான் யாரு? குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ 2ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த ஒரே ஒரு நிலை தாங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவானால் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சுபிட்சமான நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதே இதை சொல்ல வரேன்னா, ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே போய் கேது இருக்கார், ராகு இருக்கார். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ள 7ஆம் இடத்தில் கேது இருக்கார், 12ல போய் சனி இருக்கார். பிரதான கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். விரைய செலவை ஏற்படுத்த சனி, ஜென்ம ராசிக்குள் ராகு ஆசைகளை அதிகரித்திடக்கூடியவர், 7ஆம் இடத்துல போய் கேது. எப்படி பார்த்தாலும் ஒரு 3 பக்கமும் நெருக்கடியான வலை பின்னப்பட்டுள்ள நிலையில் 2ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் தான் உங்களுக்கு யோக நிலை உண்டாக்கி வந்தார். இப்ப பாருங்க, மே 1ஆம் தேதி குரு பகவான் இடம் மாறுகிறார். மேஷ ராசி விட்டு ரிஷப ராசிக்கு செல்கிறார். இப்போ அவர் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்குரிய பலனை கொடுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. இங்க சஞ்சரிக்கும் போது இந்த பலன், இங்க சஞ்சரிக்கும் போது இந்த பலன், ஒரு வாழ்க்கை சுழற்சி தானே அது, கடிகார முள் மாதிரி தான். இப்போ இங்க வருகின்ற போது இந்த பலன் கிடைக்கும் நமக்கு. இப்போ 3ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போ உங்க ராசிநாதனாகவே இருந்தாலும் 3ஆம் இடத்திற்கு அவர் செல்கின்ற போது இதுவரையில் கொடுத்து வந்த நற்பலன்களை இனி அவரால் கொடுக்க முடியாமல் போகும். ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு இருந்திருக்குல்ல, அதுல கொஞ்சம் அடி விழும். என்ன நடக்கும் ஏது நடக்கும், ஒரு அச்ச உணர்வு உண்டாகும். அது காரணம், ஒரே காரணம், 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகின்ற குரு பகவான். இன்னும் அவரால் நற்பலன்கள் கொடுக்க முடியாது, மறைவு பெற்று விடுகிறார். இப்போ குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடையாது, சஞ்சரிக்கின்ற இடமும் சாதகமான இடம் இல்லை. இப்போ இனி என்ன நடக்கும் உங்களுக்கு? உங்களுடைய சுய ஜாதகம் இந்த காலகட்டத்தில் வேலை செய்யும். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காலத்தில் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம். 3ஆம் இடத்துக்கு குரு போயிட்டார். ஜென்ம ராசிக்குள்ள ராகு இருக்காரு, 7 கேது இருக்காரு, 12 சனி இருக்காரு. எல்லாமே இந்த 4 கிரகமே நமக்கு எதிர்மறையான பலன்களைத்தான் இனிமே வழங்கிட்டு போகிறார்கள். குரு பார்வைன்னு ஒன்று இருக்கு பாருங்க, இதுதான் ஆண்டவன் இருக்கான். குரு பார்வை 3 விதமான பார்வைகள். ஒரு இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த இடத்திலிருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அந்த 3 பார்வைகளும் ஒவ்வொரு ராசினருக்கும் வேறு பார்வைகளாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையால் பார்க்கின்றார் குரு பகவான். முடிஞ்சதுங்களா? என்ன முடிஞ்சது? இப்போ ராகு இருக்காரு, 7ல போய் கேது இருக்காரு. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும், பிரச்சனைகள் உருவாகி இருக்கும், நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து போயிருப்பாங்க. இந்த நிலையில் அந்த 7ஆம் இடத்திற்கு, நட்பு ஸ்தானம் கலத்திர ஸ்தானமான 7ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை பதிகிறது.
அப்போ திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெற்றிடக்கூடிய நிலை இந்த மே 1க்கு பிறகு ஏற்படும். அதில் எந்த மத மாற்றமும் இல்லை. இந்த காதலர்கள் இருக்கீங்க பாருங்க, இந்த காதல் கைகூடும். கலைஞர்களுக்கு ஒரு யோகமாக இருக்கும். இப்போ 7ஆம் இடத்திற்கு குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு. அப்போ ஒரு சுபிட்சமான நிலை குடும்பத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை விட்டால் பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய கர்ம வினைக்கேற்ப இதுவரையில் சங்கடப்பட்ட நிலையெல்லாம் மாற்றம் பெற்று, சந்தித்து வந்த சங்கடங்கள் எல்லாம் மாற்றம் பெற்று எதிர்பார்த்த வருமானம் வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இறையருள் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். பெரியோரின் ஆதரவும் ஆசீர்வாதமும் ஏற்படும். பிரமுகர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். மீனராசினருக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை. இன்னொரு இடம் 11ஆம் லாபஸ்தானம், அந்த இடத்திற்கும் குரு பகவானின் 9ஆம் பார்வை பதிகிறது. அப்போ ஒரு இடத்துல அவர் மறைஞ்சிட்டாரு, ஆனால் 3 வாசல்களை திறந்து வைக்கப் போகிறார். 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். களத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம். இதை விட வேற என்னங்க வேணும்? எத்தனை கிரகம் என்ன வேணா செஞ்சுட்டு போட்டுமே, ஒரு சங்கடங்களை சந்தித்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நிலை, ஒரு நெருப்பு வளையம் விட்டாலும் நெருப்பு வளையத்தில் வெளியில் வரக்கூடிய நிலை, சாதித்து காட்டக்கூடிய சக்தி, தொழிலை சிறப்பாக நடத்திடக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் அமரக்கூடிய நிலை, எதிர்பார்த்த இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு போன்றவற்றை அடையக்கூடிய நிலை, எல்லாவற்றையும் இந்த காலகட்டத்தில் மே 1க்கு பிறகு மீன ராசினரான நீங்கள் அடைந்திட இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை யோகத்தை நோக்கி செல்லப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை உங்களுக்கு வழங்கப் போகிறது. இதுவரையில் இருந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலகப் போகிறது. இருந்தாலும் 12ஆம் இட சனியை நினைவில் கொள்ளுங்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு பகவானை நினைவில் கொள்ளுங்கள். ஆசையை அதிகரிப்பார், தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்குவார். அதற்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. குருவுடைய பார்வை உங்களுடைய எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே Sun Astro தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து Sun Astro தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.